வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி பேர் ஜென்சன் பிரதீப். அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சலம், அதாவது கண்ணன் ராஜ் நாடார் அப்பா பேர். அம்மா பேர் சண்முக பிரியா. இவங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு பொன் மாடசாமி, அருணாச்சலாபுரம் கீழ ஈரால் அப்படிங்கிற இடத்துல குலதெய்வம் இருக்குங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். தம்பி பிறந்த டேட் பார்த்திங்கன்னா 11/10/1993. கடக ராசிங்க, ஆயில்ய நட்சத்திரம். BSc computer science visual communication படிச்சிருக்காப்படி. நிறம் வந்து மாநிறம், 177, நல்ல ஹைட்டு. சொந்த தொழில் ஃபோட்டோகிராஃபர், அதாவது ஃபோட்டோகிராஃபர் வச்சு ஸ்டுடியோ வச்சுருக்கிறாருங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகம் தூத்துக்குடி. இப்போது இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்காங்க. தங்கை ஒன்று திருமணமானவர், இந்து நாடார். இவங்களது வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பற்றி உங்களுக்கு நம்பர் வேணுன்னா 989487843528ங்க. சுத்த ஜாதகம். தம்பி இப்படி தான் இருக்கா அப்படிங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். 9524065589 தேவிமணிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். திருமண அமைப்பாளர்களாக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன். இதுக்கு வந்து இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் மிஸ் ஆகாமல் வருங்க. நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இதை பகிருங்க. இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, சேனல் இருக்குது நம்மளுக்கானதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னை பற்றிய தகவல் சொல்லுங்கள், வரட்டும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நிறைய ஜாதகங்கள் வரும். வாழ்க வளமுடன்.